இன்னைக்கு ஒரு குட்டி விழாக்கு. காலையில் மணி ஆறு, சூரியன் பல்ல காட்டுறா. பத்து மணி வரையும் தூங்குனது போதும். பள்ளிக்கூடம் திறந்தாச்சு. அஞ்சே முக்காலுக்கு அலாரம் வச்சு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு எட்டு மணிக்கெல்லாம் ரூமுக்கு வந்தாச்சு. நேற்று நைட்டு வீட்டிலேருந்து மட்டன் கீமா வந்திருக்கு. எடுத்து ஊற போடு, ஏதாவது சமைப்போன்னா பிரியாணி தான் செய்ய போகிறாமல இருக்குது. மட்டன் கீமா பிரியாணி எடுத்து ஊற போடுவோம். என்ன பொழுதனைக்கும் பிரியாணியாங்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கும் கேட்குது. ஒரு பக்கம் பச்சை பட்டாணி வேறு ஊறுது. அவளையும் ஊற போட்டுட்டு ஏன்னாக்கா சோத்தாக்கி ஆனத்தை காய்ச்சி அதுக்கு ஒரு தொட்டுக்க பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு கிண்டி தம்முல போட்டோமா சிம்முல வச்சோமா எடுத்து வச்சு இருக்கணுமான்னு ஒரே வேலையை முடிஞ்சிடும். இருக்கிறதுல ஈஸியான டிஷ்ஷுன்னா பிரியாணி தான். எல்லாத்தையும் ரெடி பண்ணி டீயையும் போட்டு குடிச்சிட்டு பக்கத்தில் இருக்க பணம் அனுப்புகிற இடத்துக்கு வந்தாச்சு. நமக்கு இல்லை, நம்ம வீட்டில் வேலை பார்க்குற ஒரு ஆளுக்கு. இந்தியாவோட ரேட்டு நாளுக்கு நாள் எகிரிக்கிட்டே போகுது. ஊர்லேயும் வேறு விலைவாசி ஏறிக்கிட்டே போவோம். இருபத்தி நாலு ரூபா கிட்ட வந்துருச்சு இந்திய மதிப்பினுடைய ரேட்டு. எல்லாத்தையும் அனுப்பி முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து ட்ரெஸ் செஞ்சு போட்டுட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். மச்சான் களத்தில் இறங்கிட்டான். எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டு நெய், ஆயிலு, ஸ்பைசஸ்ஸு, வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு ஒரு மிக்ஸோவில் கொடுத்து கூடவே சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டு கோல்டன் நேரத்துக்கு வரவும் கொஞ்சமாக ஒன்றரை தேக்கரண்டி மிளகாத்தூளையும் போட்டு ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸோவில் கொடுத்து நல்லா மசிஞ்சு வரவும் வெட்டி வச்ச தக்காளியும் கொட்டி நல்லா வதக்கி விட வேண்டியதான். புதினா மல்லியும் போட்டு தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நல்லா கழுவி வச்ச மட்டன் கீமா, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம் மசாலா, சீரகத்தூள், கரம் மசாலாவெல்லாம் போட்டு தயிரையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு அல்வா கிண்டுற மாதிரி கிண்டி அடி பிடிக்காம ஒரு கால் மணி நேரத்துக்கு பச்சை பட்டாணியெல்லாம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சா ஒலை கொதிச்சிரும். ஒலை கொதிச்சதுக்கப்புறம் பிஸ்மி சொல்லி அரிசியை போட்டு ஒரு மிக்ஸோவில் கொடுத்து புதினா மல்லியும் போட்டு விட்டாக்கா பக்காவாக வந்துடுவாங்க. பத்து நிமிஷத்தில் தண்ணியெல்லாம் ஈவனாக வந்துடும். தம்மை போட்டு உடைச்சா சூப்பரான மட்டன் கீமா பிரியாணி ரெடி. குடல் பிரியாணி மாதிரி இல்லை, ஆனால் இது நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ரூமுக்கு தூக்கிட்டு வந்தாச்சு. ஆளுக்கு ஒரு முட்டை ஊர்வாவோட வெங்காயத்தையும் சேர்த்து பிணைஞ்சு வச்சுருந்தான் மச்சான். வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இருக்கலாம்னு நினச்சா பள்ளிக்கூடம் இருக்குது. லைட்டாக முட்டையோட வச்சு அமுக்கிட்டு கிளம்பியாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.